குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நாடி மற்றும் தாந்திரீக பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரன். உலகெங்கிலும் வாழும் ரிஷபராசி ரிஷப லக்னக்கார அன்பர்களே, உங்கள் ராசி ஜோதிட சாஸ்திரத்தில் காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியாகவும் பஞ்சபூதங்களில் நிலத்தத்துவத்தையும் நவ கிரகங்களில் சுக்கிரன் என்ற கிரகத்தினுடைய ஆதிக்கத்தையும் தமிழ் மாதங்களில் வைகாசி மாதத்தையும் வாரக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமையையும் தன்மைகளில் ஸ்திரத்தன்மையையும் வண்ணங்களில் வெண்மையையும் எண்ணங்களில் தூய்மையையும் நிரம்பியது ரிஷபராசி. பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் நிலம் போன்ற பொறுமைசாலிகள், தியாக மனப்பான்மை உடையவர்கள், கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், தனது சுய முயற்சியினாலேயே வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசிக்காரர்கள். பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பணம் காசு அப்படிங்கிறது தண்ணீர் போல் அப்படியே கரையும் தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அதுவும் ஒரு வேலையை பழகிட்டாங்க அப்படின்னா அந்த வேலையிலிருந்து வேறு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. வேறு வேலைக்கு போனால் சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமும் அவங்களுக்கு இருக்கும். மற்றவர்களுக்காக உழைத்து தன்னையே மறக்கக்கூடிய நபர்களான ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய ஒரு தெய்வ வழிபாடு உங்களுக்கு உதவியாக இருக்கும். என்ன அப்படின்னா, உங்கள் ராசியினுடைய குறியீடு எருது அப்படிங்கிற குறியீடு இருக்கும். பொதுவாக ரிஷபராசிக்கார அன்பர்கள் அனைவரும், ரிஷப லக்னக்கார அன்பர்கள் அனைவரும் நந்தியம் பெருமாள் என்று சொல்லக்கூடிய நந்தி தேவன் வழிபாடு செய்கிறது மிக உத்தமம். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சமடையக்கூடிய சந்திரனால் நில தத்துவமான உங்கள் ராசியில் நீர் தத்துவ அதிபதியான சந்திரன் உச்சமடையக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னா, நீங்கள் நந்தியம் பெருமாளுக்கு பாலாபிஷேகம் செய்ய வேண்டும். சாதாரணமாக உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் நந்தி தேவனுக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தில் உங்கள் கையால் கொடுக்கக்கூடிய பால் கலந்திருப்பது மிகவும் விசேஷ பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு ஒவ்வொரு பிரதோஷ நாட்களிலும் தவறாமல் நந்தியினுடைய 108 போற்றி உபாசனை செய்வது மிகவும் சிறப்பானது. சாதாரணமாக சிவாலயங்களில் நந்தி பெருமானை மனதால் நினைத்து கொண்டு கோயிலை ஒரு 5 முறை பிரதிஷ்டை வருவது மிக அபரிவிதமான மாற்றத்தையும் நிரந்தரமான செல்வ நிலையையும் உங்களுக்கு தரும். துளசி, வில்வம், செவ்வரளி முதலிய பூக்களை கொண்டு நீங்கள் நந்திதேவனை அலங்கரித்து மகிழும் பொழுதும் உங்களுக்கு நிரந்தரமான வெற்றிக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது அமையும். நந்திதேவன் உங்களுடைய தடைகளை முன்னிருந்து உடைத்து உங்கள் வெற்றி பாதையை சரி செய்து கொடுப்பார் என்பதை நாம் உறுதியாக சொல்ல முடியும்.
இதையும் தாண்டி மற்ற மதத்தவர்களும் செய்யக்கூடிய தாந்திரிகமான பரிகாரம் என்ன அப்படின்னா, ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரனை நீங்கள் ஆக்டிவாக செயல்படுத்துவதற்கு வாசனை திரவியங்கள் பயன்படுத்தலாம். அதாவது நல்ல வாசனையான ஒரு பர்ஃப்யூம் நீங்கள் வந்து பயன்படுத்துறது நல்லது. ஒரு வெள்ளை நிற கைக்குட்டை, அதாவது கர்ச்சீஃப் வந்து நீங்கள் வெள்ளை நிற கர்ச்சீஃப் பயன்படுத்துறது மிகவும் அபரிவிதமான பலனை தாந்திரிகமாக கொடுக்கும். வாசனை மலர்களான மல்லிகை மலர்களை வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா, தங்கை அல்லது உறவினர்களுக்கோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கோ நல்ல ஃப்ரெஷ்ஷான புதிய மல்லிகை மலர்களை, வாசனையான மலர்களை நீங்கள் வாங்கி போடலாம். பொதுவாக மல்லிகைப்பூ அடிக்கடி உங்கள் கைகளில் புழங்குவது, வாசனை திரவியங்கள் கைகளில் புழங்குவது நீங்கள் பயன்படுத்தும் பொழுது சுக்கிர கடாட்சம் ஏற்பட்டு மகாலட்சுமி யோகம் ஏற்பட்டு பணம் காசு நிறைய புழங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவு பண்ணிக்கிறோம். வாழ்க வளமுடன்.